ஆண்டு விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மேல்நாரியப்பனூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளி புனித அந்தோனியார் ஆங்கில பள்ளியில் மறைமாவட்ட முதன்மை குரு அருட்திரு குழந்தைசாமி தலைமையில் மேல்நாரியப்பனூர் புனித அந்தோனியார் திருத்தல அதிபர் அருட்திரு அந்தோணிசாமி முன்னிலையில் பள்ளியின் முதல்வர் அருட்திரு ஆரோக்கியராஜ் வரவேற்புரையில் ஆண்டு விழா மற்றும் மழலை பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விஜய் டிவி புகழ் பல குரல் கலைஞர் நடிகர் சேது கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களிடத்தில் பல குரலில் பேசி அனைவரையும் சிரிக்க வைத்தார். சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றல், வரவேற்பு நடனம், பரதநாட்டியம், ஒழுக்கத்திலும் பாடத்திலும் விளையாட்டுத் துறைகளிலும் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு, சான்றிதழ், ஊக்கத்தொகை வழங்கி கௌரவித்தார்கள். பள்ளியில் சிறப்பாக பணியாற்றி எல்லா வேலை நாட்களிலும் விடுப்பு எடுக்காமல் பள்ளிக்கு வந்து மாணவ மாணவிகளிடம் நன்கு போதித்த ஆசிரியர்கள், ஆசிரியைகளுக்கு பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார்கள். பரதநாட்டியம், குறுநாடகம், பாரம்பரிய உடையில் பொங்கல் நிகழ்ச்சிகள், யோகா, கராத்தே, சிலம்பம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை மிக பிரம்மாண்டமாக நடத்தினார்கள். பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், ஆசிரியைகள், அனைத்து பணியாளர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் 4000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். News 21 செய்திகளுக்காக விஜய் ஸ்டீஃபன்.